குடியுரிமையையும் சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் செல்வப்பேருந்தை அந்த இதை முழுதாக படித்து பார்த்தால் அவர் நேரம் இருக்காது கூட்டணி பேசுவதற்கு அவர் உண்மையில் அதனால் இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு அவருக்கு வாழ்த்து நாளைக்கு ஒரே வாய்ப்பு அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாளில் கலந்து விடுவது பற்றி சொன்னார்

அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது தவறாக சொல்றாங்க தேர்தல் நேரத்துல வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகள்ல நாங்கள் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம் யாருங்க குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் குடியுரிமை வெளிநாட்டில இருந்து வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அந்த சட்டத்திற்கும் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை அது நண்பர் செல்வ அந்த இதை முழுதாக படித்து பார்த்தால் அவர் நேரம் இருக்காது கூட்டணி பேச்சுவார்த்தை அவர் இதை போல பேசிக்கிறார் உண்மையில் அதனால இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது எல்லாரும் தெரியும். நாம இன்னைக்கு காலையில இந்த வந்து போட் போட்டு போறீங்க. நான் எதுவுமே செய்யாமல் ஓட்டு மட்டும் என்னனு கேக்குறாரு. போடி தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு. அவருக்கு என்னது வாழ்த்துக்கள்.